பூமான் நபி போல் புரட்சிகள் செய்தவர் பூமியில் யாரும் இல்லை. புதுமை கருத்தால் பூமியை மாற்றிய புண்ணியர் எவரும் இல்லை. சாமானியருக்கும் சமத்துவம் தந்த தலைவர் எவரும் இல்லை. சாதிகள் பேதங்கள் தகர்த்தே எறிந்த சாதனை எங்கும் இல்லை. உழைப்பவர் கைக்கு முத்தமிட்டு உழைப்பின் உயர்வை சொன்னார்கள். ஊழியர் வியர்வை உலரும் முன்னே ஊதியம் அளிப்பீர் என்றார்கள். தாயின் காலடி சொர்க்கம் என்று தாய்மைக்கு மதிப்பு தந்தார்கள். முதன் முதலாக விதவையை மணந்து விதவைக்கு விடியல் கண்டார்கள். கருத்தவர் வெளுத்தவர் நிறவேற்றுமையை காலில் போட்டு மிதித்தார்கள். கல்வி உங்கள் காணா போன பொருள் தேடி படிப்பீர் என்றார்கள். தேடி படிப்பீர் என்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் குடும்ப உறுப்பினர் என்றே உரைத்தார்கள். அடுத்தவர் பசிக்க தான் மட்டும் உண்பவர் முஸ்லீமே அல்ல வெறுத்தார்கள். முஸ்லீமே அல்ல வெறுத்தார்கள். பாவங்களுக்கு தலையை போன்றது பாழும் குடிதான் என்றார்கள். கோபத்தை அடக்கும் மனிதன் அவனே உண்மை வீரன் என்றார்கள். பதவியை கேட்கும் பதர்களுக்கு தாம் பதவி தராதீர் என்றார்கள். மருந்தே இல்லா நோயும் இல்லை மருத்துவம் தேடுவீர் என்றார்கள். யோகாசனத்தின் பலனை எல்லாம் தொழுகைக்குள்ளே வைத்தார்கள். வர்மக்கலையின் தொடு சிகிச்சையில் விளைவை உழுவில் அமைத்தார்கள். அரை வயிறுணவு கால் வயிறு நீர் ஆரோக்கிய இலக்கணம் வகுத்தார்கள். ஆரோக்கிய இலக்கணம் வகுத்தார்கள். ஓயாது எங்கும் உறுப்புகள் ஓய்ந்து உயிர் பெற நோன்பை கொடுத்தார்கள். வறுமை கோட்டை அழித்திட ஏழை வரியாம் சக்காத் விதித்தார்கள். உலகம் அனைத்தும் ஒரு கிராமம் எனும் உணர்வை ஹஜ்ஜில் விதைத்தார்கள். தீவிரவாதம் முறையெல்லாம் தீனில் இல்லை தடுத்தார்கள். எங்கும் சாந்தி அமைதி தவழ இஸ்லாம் எனும் பெயர் வைத்தார்கள். அறிவியல் விஞ்ஞான உண்மை தன்னை ஆன்மீக வடிவில் படைத்தார்கள். துறவரம் பேணும் முனிவர்கள் இல்லற வாழ்வில் சமைத்தார்கள். உன்மனசாட்சி சொல்வது எதுவோ அதுவே உண்மை என்றார்கள். உனக்கு விரும்பும் அதையே நீதான் பிறருக்கு விரும்பு என்றார்கள். பிறருக்கு விரும்பு என்றார்கள். தண்ணீர், காற்று, நெருப்பு மனிதர் அனைவரின் உரிமை என்றார்கள். போரில் முதியவர், குழந்தை, பெண்களை பூ போல் காப்பீர் என்றார்கள். தீயதை கண்டு தடுக்காதோர்க்கு தீமையில் பங்கு கொடுத்தார்கள். பாவங்கள் மிகைக்கும் போது இயற்கை பழிவாங்கும் என்று உரைத்தார்கள். மனிதனுக்காக எல்லாம் படைத்தான் மாபெரும் இறையோன் என்றார்கள். மனிதனை மட்டும் தனக்காய் படைத்தான் மாபெரும் வல்லோன் உரைத்தார்கள். மாபெரும் வல்லோன் உரைத்தார்கள். உலக வாழ்க்கை சத்திரம் போன்றது உணர்வு பெறுவீர் என்றார்கள். மறுமை வாழ்வே நித்தியமானது மனதில் வைப்பீர் என்றார்கள். மனதில் வைப்பீர் என்றார்கள். சகுனம் பார்ப்பவர் என்னை சார்ந்தவர் அல்ல அறிவீர் என்றார்கள். காலத்தை நேரத்தை சபிக்காதீர், அந்த காலம் இறைவன் என்றார்கள். அடுத்தவர் வணங்கும் தெய்வத்தை பழித்து அலைந்திட வேண்டாம் என்றார்கள். அடுத்தவர் வணங்கும் தெய்வத்தை பழித்து அலைந்திட வேண்டாம் என்றார்கள். அவரவர் மார்க்கம் அவரவர்களுக்கு, நம் மார்க்கம் நமக்கென்றார்கள். அடுத்தவர் துன்பம் கண்டு மனதால் ஆனந்தம் கொள்வதை தடுத்தார்கள். ஆனந்தம் கொள்வதை தடுத்தார்கள். உண்மை கசப்பாயிருப்பினும் அதனை உரக்க உரைப்பீர் என்றார்கள். கோபம் கொண்ட நிலையில் தீர்ப்பு கொடுக்காதீர் என தடுத்தார்கள். கொடுக்காதீர் என தடுத்தார்கள். இறைவன் மென்மை ஆனவன் அதையே விரும்புகிறான் என பகர்ந்தார்கள். காரணமின்றி தலாக்கு கொடுத்தால் அரிசே நடுங்கும் என்றார்கள். பெண்கள் கண்ணாடி பாத்திரம் போன்றோர், பத்திரம் பத்திரம் என்றார்கள். மனைவிக்கு பிடித்தவர் எவரோ அவரை மனிதரில் நல்லவர் உரைத்தார்கள். குழந்தைகளுக்கு தரும் சொத்தும் கல்வியும் ஒழுக்கமும் என்றார்கள். நேர்மையான வணிகர் சுவனத்தில் நபிமார்களுடனே என்றார்கள். லஞ்சம் பதுக்கல் ஊழல் சமூக குற்றம் என்றே தடுத்தார்கள், குற்றம் என்றே தடுத்தார்கள். குழப்பம் செய்வது கொலையை விட ஓர் கொடிய குற்றம் உரைத்தார்கள். பாதிக்கப்பட்டவர் மன்னித்தால் தான் பரமனும் பொறுப்பான் என்றார்கள், பரமனும் பொறுப்பான் என்றார்கள். சிந்தனை செய்வது வணக்கத்தை விடவும் சிறந்தது என்றே சிலிர்த்தார்கள். அறிஞரின் மயிர்த்துளி தியாகியின் குருதியை விட மேலானது என்றார்கள். அறிஞர்கள் தவறு செய்தால் இரண்டு தண்டனை என்றே உரைத்தார்கள். கற்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமாக்கி வைத்தார்கள். கற்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமாக்கி வைத்தார்கள், சரிசமமாக்கி வைத்தார்கள். உலகத்தில் வாழக்கூடிய பெருமக்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதனையெல்லாம் அழகான முறையில் பட்டியலிட்டு பெருமானார் நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டியும் அதனை இந்த உம்மத்தினருக்கு வழங்கியும் சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த அருமையான பாடலை எங்களுடைய ஆலிம் புலவர் ஹுசைன் முகமது ஹக்கீவுல் காதிரி மண்பை ஹசரத் அவர்கள் எழுதிய அந்த பாடல் தான் இப்பொழுது படித்தோம். வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லோருக்குமாக தீவிரவாதத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, தலாக்கை பற்றி என்ன சொல்கிறது என்பதை எல்லாம் விளக்கமாக இந்த வரி மொத்தத்திற்கும் ஒரு போதும் என்ற இந்த விழாவின் நோக்கத்தை அறிந்து இந்த பாடலை.